நம்ம இப்போ அசாமில் இருந்துருக்கோம். அசாமில் மத்தியானம் சாப்பிடலாம்னு சொல்லி தான் வந்தோம். வந்த கடைக்கு பேர் என்னது? City cafe, city dhaba.
யா, தெரியும். City தான்.
ஆமாம், சிட்டி தாபா. அதுக்கு இங்கே பாருங்க, ஆம்பியன்ஸ் ஹோட்டல்.
ஆம்பியன்ஸ் ஹோட்டல்.
என்ன இருக்கிற பையன் ஆம்பியன்ஸ் வேணும் ஆம்பியன்ஸ் வேணும்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு நம்ம கடைசியாக வந்தது பார்த்தீங்கன்னா ஆம்பியன்ஸ் இருக்கிற ஹோட்டல். ஆம்பியன்ஸ் ஹோட்டலில் வந்து என்ன ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னா, இது வந்து Kashmiri pulao.
பேரு தெரியாது.
இது என்னது?
சிக்கன் டக்கா டிக்கா.
சிக்கன் டிக்கா இல்லடா, kadai chicken.
Sorry, kadai
Kadai chicken. இது வந்து biriyani.
chicken biryani.
எல்லாருமே சிக்கன் பிரியாணியை ஃபர்ஸ்ட் எடுத்து சாப்பிடணும், கரெக்டு தானே? ஏன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறானுங்கன்னா புலாவை தட்டி தின்னுட்டு இருக்கானுங்க.
புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணுங்க.
புதுசாக இருக்கும். சரி மக்களே, நம்மவும் சாப்பிட்டு பார்ப்போம். சரி, இந்த சாப்பிட்டுட்டு இருக்கிற டிஷ்ஷு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு இவங்கள்ட்ட கேட்போம் மக்களே. தம்பி எப்படி இருக்கு?
Very good.
Very குட்டா. எது உனக்கு ஸ்பெஷலாக இருக்குது?
இதுல புலாவ் தான் நல்லா இருக்கு.
புலாவ் நல்லா இருக்கு.
Pulao with gravy super, சான்ஸே இல்லை.
super.
பிரியாணி கொஞ்சம் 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 டவுன் தான், அவ்வளோ நல்லா இல்லை.
பிரியாணி கொஞ்சம்.
I don't like this, I like this.
இவங்க இதுக்கு கூட சேலடு கொடுத்துருக்காங்க. இந்த சேலடுக்கு நம்ம ஊரில் பச்சடி கொடுக்கணும், பச்சடி இல்லையே கிச்சடி, அந்த என்னது ரைத்தா.
பேர் சால்னா.
இங்கே வந்து பச்சை உள்ளியும் லெமனும் பச்சை மிளகாவும் கொடுத்துருக்காங்க.
ப்ரோ உண்மையிலே சூப்பராக இருக்குது. அந்த கிரேவியோட அந்த இதை சாப்பிட்டு
நல்லா இருக்கா? நல்லா இருக்காம். அப்போ நம்ம வந்து இப்போ வந்து புலாவையும் இதையும் ட்ரை பண்ண போகிறோம். புடுறா இதை. இப்போ நம்ம வந்து சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் எப்படின்னு பார்க்கணும் மக்களே. நல்லா இருக்கு. காஷ்மீர் புலாவில் வந்து நிறைய அண்டிப்பருப்பு, முந்திரி பழம், அப்புறம் இந்த உள்ளியை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எல்லாம் போட்டு அதில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த காஷ்மீர் புலாவ் வந்து எப்போவாச்சும் ட்ரை பண்ணுங்க மக்களே. நம்ம அடுத்து வந்து பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லலாம்.
Compare to pulao,
Compare to pulao
pulao அது புலாவோட கொஞ்சம் ஆவரேஜ்.
ஆவரேஜ் தான்.
ஆவரேஜ் தான்.
I think biryani is over rated.
முட்டை எனக்கு முட்டை எனக்கு
முட்டை கொடுக்க மாட்டேன்.
முட்டை கொடுக்கலன்னா நான் ஒன்றை வெட்டுவேன்.
நாம இந்த பிரியாணி இருக்க சிக்கனை ட்ரை பண்ணி பார்ப்போம்.
முட்டை இல்லாமல் பிரியாணி தின்னா நல்லா இருக்குமா?
பிரியாணியோட சிக்கன் வேவு கம்மியாக இருக்கும்.
ஓகே,
அதனால நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லு.
வெயிட் வெயிட் வெயிட், இந்த ரைஸ் போட்டுக்கிறேன்.
இவங்களோட பிரியாணி கொஞ்சம் ஓவர் ரேட்டட். நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த பாயில் எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கா?
Below average.
Okay. முட்டை.
என்கிட்ட
பீஸ் பிரியாணி. புலாவுக்கு அளவுக்கு பிரியாணி இல்லைன்னு சொல்லலாம். புலாவ் ரொம்ப நல்லா இருக்குது. புலாவும் கடாய் சிக்கனும் வேறு லெவல்.